வள்ளல் பெருமானார் karunguzhi யில் ரெட்டியார் வீட்டில் தங்கியிருந்த காலங்களில் இரவு முழுவதும் அகல் விளக்கில் ஒளியேற்றி வைத்து பாடல்கள் எழுவது வழக்கம். அகல் விளக்கு ஏற்றி வைப்பது மற்றும் அதற்கான எண்ணெய் வார்ப்பது போன்ற பணிகளை ரெட்டியார் மனைவி முத்தியாலம்மாள் கவனித்து வந்தார். ஒரு நாள் மாலை வேளையில் முத்தியாலம்மாள் வெளியூர் சென்று விட்டார். அகல் விளக்கு ஏற்றி வைத்து விட்டார். அகல் விளக்கின் அருகே புதிய மண் கலயம் ஒன்றினை பழக்குவதற்காக தண்ணீர் ஊற்றி வைத்திருந்தார். எப்போதுமே அகல் விளக்கின் அருகே எண்ணெய் சொம்புதான் இருக்கும். எனவே அதே நினைப்பில் அகல் விளக்கில் எண்ணெய் குறைய குறைய அருகிலிருந்த கலயத்திலிருந்த தண்ணீரினை எடுத்து ஊற்றிக்கொண்டே இருந்தார் வள்ளல் பெருமான். காலை வரை விளக்கு எரிந்து கொண்டே இருந்தது. காலையில் ரெட்டியார் மனைவி முத்தியாலம்மாள் நேரில் வந்து பார்த்து தண்ணீரில் விளக்கு எரியும் அதிசயத்தை ஊரில் உள்ள அனைவருக்கும் தெரிவித்தார்.